Hi, good evening friends. Ibrahim Traore இந்த பேரை நீங்கள் சமீப நாட்களில், சமீப வாரங்களில் ரொம்ப அதிகமாக நீங்கள் நியூஸில் பார்த்திருக்கக்கூடும். உலகத்தையே வியக்க வைத்து கொண்டிருக்கும் ஆப்பிரிக்க நாட்டின் சிங்கம் இப்ராஹிம் ட்ரோரே. யார் இந்த இப்ராஹிம் ட்ரோரே? ஆப்பிரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்க நாடான மிகச்சிறிய ஒரு நாடான புர்கினோ ஃபேசோ அப்படிங்கிற ஒரு நாட்டினுடைய அதிபர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிகவும் மோசமாக போய்கொண்டிருந்த அந்த ஆட்சி, அந்த நாட்டினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு பொதுமக்களின் ஏகோபித்த ஆதரவோடு அந்த கூ அட்டம்ப்டில் புரட்சி கிளம்பி அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மக்களின் பேராதரவோட, ஏகோபித்த ஆரோ ஆதரவோட அந்த நாட்டில் ஆட்சி அமைத்தவர் இந்த இப்ராஹிம் ட்ரோரே. இன்று உலகமே வியக்கும் அளவுக்கு ஆப்பிரிக்காவினுடைய ஒரு முன் உதாரணமாக, ஆப்பிரிக்க மக்களுடைய எழுச்சிக்கு காரணமானவராக, மிகவும் வறுமையிலும் மோசமான ஒரு பொருளாதார சீர்கேட்டிலும் சிக்கி உழன்று கொண்டிருக்கும் ஆப்பிரிக்காவை வெளியில் கொண்டு வந்து தன்னிறைவோடு ஆப்பிரிக்காவை வாழச் செய்வதற்கான எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு செய்து கொண்டிருக்கும் இந்த இப்ராஹிம் ட்ரோரே வெறும் முப்பத்தேழு வயதான ஒரு துடிப்பான இளைஞர், எனர்ஜெட்டிக்கான ஒரு இளைஞர். அவர் பேசுகின்ற அந்த ஒரு பேச்சு, ஆங்கில பேச்சு உரையாடல், ஐஎம்எஃப்ல பேசினது, சர்வதேச நாடுகளினுடைய தலைவர்களுக்கு மத்தியில் அவர் ஒளிவு மறைவில்லாமல் நேரடியாக காட்டமாக பேசிய அந்த அற்புதமான ஆங்கில உரையாடல் ஒரு சிங்கத்தினுடைய கர்ஜனைக்கு ஒப்பாக இருந்தது. அந்த பேச்சை நீங்கள் கேட்கலன்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் கேட்டு பாருங்கள். மயிர்கூச்செறிய செய்யும் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும், அவருடைய பேசிய ஒவ்வொரு பேச்சும். ஆப்பிரிக்க நாடு உலகத்தினுடைய அறுபதிலிருந்து தொண்ணூறு பர்சன்ட் முக்கியமான கனிம வளங்களுக்கு சோர்ஸ் நாடாக, அந்த நா ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து தான் இந்த வளங்கள், கனிம வளங்கள் கிடைக்கின்றன. கோபால்ட், பிளாட்டினம், உலக மிகவும் விலை உயர்ந்த ஒரு உலோகம் பிளாட்டினம், தங்கத்தை விட விலை உயர்ந்தது. கோபால்ட் ரொம்ப முக்கியமான கனிம வளம். அது மட்டும் இல்லை, நிக்கல், ஓகேங்களா, ப்ளஸ் கோல்டு, இது எல்லாமே ஆப்பிரிக்காவினுடைய மண்ணுக்கு கீழே புதஞ்சு கிடக்குங்க. லட்சம் லட்சமான கிலோக்கள் புதைந்து கிடக்கின்றன. இவ் இதெல்லாம் இருக்கின்ற நாடு எங்கேயாவது இந்த மாதிரி வறுமையில் வா வாடிக்கிட்டு இருக்கிற நாடாக ஒரு கண்டமாக இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. இருந்தாலும் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் ஐரோப்பிய நாடுகள், மேற்கத்திய நாடுகளுடைய காலனி ஆதிக்கம். காலனிலிருந்து வெளிவந்தாட்டாலும் வந்துட்டாலும் கூட அந்த அவர்களுடைய மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸில் கான்ட்ராக்ட் போட்டிருந்த எல்லா தங்கத்தையும் கனிம வளங்களையும் சுரண்டி கொண்டு பேருக்கு எலும்பு துண்டுகளை போடுவது போன்று ஒரு சிறிய ஒரு பணத்தை கொடுத்து அவனுடைய வறுமையை துடைப்பதாக சொல்லிக்கொண்டு அவர்களை வறுமையிலேயே வைத்திருக்கின்ற அந்த ஒரு ராஜதந்திரம். இதை உணர்ந்து இதிலிருந்து வெளிவர ஒரு அற்புதமான ஒரு லீடராக இப்ராஹிம் ட்ரோரே வெளிவந்து கொண்டிருக்கிறார். இவர் இவர் எடுக்கின்ற அனைத்து விஷயங்களும் வெற்றி பெற நாம் வாழ்த்துவோம். மிக்க நன்றி பார்த்தமைக்கு.